செய்தி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு கடந்த எழுபத்தி நாலு வருஷத்தில் இந்துக்களினுடைய ஜனத்தொகை ஏழு புள்ளி எட்டு சதவீதம் குறைஞ்சிருக்குது. அதே நேரத்தில் முஸ்லீம்களினுடைய ஜனத்தொகை நாற்பத்தி மூணு புள்ளி பதினஞ்சு சதவீதம் அதிகரிச்சிருக்குது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் இன்றைக்கு வெளியாயிருக்குது. எவ்வளோ பெரிய ஒரு அதிர்ச்சி யோசிச்சு பாருங்க. இந்த நாடு ஏற்கனவே மத ரீதியாக தான் பிளவுபட்டது. முகமது அலி ஜின்னா என்ன சொன்னார்? இந்துக்களும் முஸ்லீம்களும் இங்கே வந்து நாங்கள் வந்து ஒன்றா வாழ முடியாது, அதனால் எங்களுக்கு முஸ்லீம்களுக்கு தனி நாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தான் பாகிஸ்தானை பிரிச்சுட்டு போனார். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சு முஸ்லீம்களினுடைய ஜனத்தொகை அதிகரிச்சா என்ன ஆகும்? இதுவும் ஒரு பாகிஸ்தானாக மாறக்கூடிய சூழ்நிலை தானே வரும். சரி, இதே எழுபத்தி நாலு வருஷத்துல பாகிஸ்தான்ல இருந்த இந்துக்களினுடைய நிலைமை என்ன, அதையும் பார்க்கணுமா வேண்டாமா? எழுபத்தி நாலு வருடங்களுக்கு முன்னாடி பாகிஸ்தான்ல இருந்த இந்துக்களினுடைய ஜனத்தொகை இருபத்தி மூணு புள்ளி ஆறு சதவீதம். இப்ப இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்துக்களினுடைய ஜனத்தொகை ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டரை சதவீதம் அங்க இருக்கக்கூடிய இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சிருக்குது. ஆனா இங்க முஸ்லீம்களினுடைய ஜனத்தொகை நாற்பத்தி மூன்று புள்ளி பதினஞ்சு சதவீதம் அதிகரிச்சிருக்குதுன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான விஷயம் யோசிச்சு பாருங்க. சில நா மாதங்களுக்கு முன்னாடி சென்னையில எஸ்டிபிஐ கட்சியினுடைய ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் பேசுனாங்க, இன்னும் பதினஞ்சு வருடங்கள்ல நாங்க இந்தியாவை முஸ்லீம் நாடாக மாற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்த மக்கள் தொகையினுடைய கணக்கெடுப்பெல்லாம் பார்த்தா அது நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வருது, ஒரு அச்சம் இருக்கா இல்லையா? யோசிச்சு பாருங்க. நாம இந்துக்கள் என்ன நினைக்கிறோம், ஒரு குழந்தை போதும், ஒரு குழந்தைய வளர்க்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு, அந்த குழந்தைய படிக்க வைக்கணும், அதை நல்லா செட்டில் பண்ணி விடணும், ஒரு குழந்தைனா தான் ஈஸி அப்படின்னு நினைக்கிறோம். நீங்க இப்படி ஒரு குழந்தை ஒரு குழந்தைன்னு சொல்லி இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா, இந்தியாவில் முஸ்லீம்களினுடைய ஜனத்தொகை அதிகரிச்சுக்கிட்டே இருந்ததுன்னா இந்தியா இன்னொரு பாகிஸ்தானாக மாறும். அப்ப நம்முடைய தலைமுறையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி வந்து நிம்மதியாக எப்படி ஒரு மேல்நிலைக்கு வர முடியும்? யோசிச்சு பாருங்க. இன்னொரு இருபது வருடங்கள இந்துக்களினுடைய ஜனத்தொகை இதே போல குறைஞ்சிக்கிட்டே இருந்து முஸ்லீம்களினுடைய ஜனத்தொகை கூடிக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம குழந்தைகள் எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? பாகிஸ்தான்ல இன்னைக்கு இந்துக்கள் எந்த நிலைமையில இருக்காங்க? அப்ப நாம இதை சிந்திக்கணும். இந்த ஒரு குழந்தை அப்படிங்கிற கான்செப்டை மறக்கணும். இந்துக்கள் எல்லோருமே மற்ற மதத்தினர் எப்படி இரண்டு குழந்தைகள், மூன்று குழந்தைகள், நான்கு குழந்தைகள் பெற்றுக்கொள்கிறார்களோ அந்த மனநிலைக்கு இந்துக்களும் தயாராகணும். அரசாங்கமும் கூட சிந்திக்கணும். இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து நீங்க வந்து குடும்ப கட்டுப்பாட்டை அடிப்படையாக வச்சு வருது. இந்த குடும்ப கட்டுப்பாட்டை இன்னைக்கு யாரு இது பண்றா? யாரு இப்ப அதிகமாக கடைபிடிக்க? இந்துக்கள் தான் கடைபிடிக்கிறாங்க. குடும்ப கட்டுப்பாடுன்னு வந்துட்டா எல்லாருக்கும் அதை கம்பல்சரி பண்ணுங்க. இந்துக்கள் மாத்திரம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணானா இந்துக்களினுடைய ஜனத்தொகை இப்படி குறையத்தானே செய்யும். அப்ப நீங்க குடும்ப கட்டுப்பாட்டை அமுல்படுத்தினா என்ன செய்யணும்? ஒரு குழந்தைக்கு மேல யார் வச்சிருக்கிறாரோ அவருக்கு ஓட்டுரிமை கிடையாது, சட்டம் கொண்டு வாங்க. ஒரு குழந்தைக்கு மேல இருக்கிறவனுக்கு ரேஷன் கார்டு கிடையாது, கொண்டு வாங்க, சட்ட உரிமை கொண்டு வாங்க. அப்பனா தான் இந்த விகிதாச்சாரத்தை கட்டுப்படுத்த முடியும். இல்லைன்னு சொன்னா இந்தியா இன்னொரு பாகிஸ்தானாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஹிந்துக்கள் இதை யோசிச்சு பார்க்கணும். ஹிந்துக்களினுடைய ஜனத்தொகை அதிகரிக்கணும். அரசாங்கமும் இதுல ஒரு திடமான முடிவு எடுக்கணும். அப்பதான் இந்த இந்துக்களினுடைய ஜனத்தொகையை நாம எல்லாரையும் பேலன்ஸ் பண்ண முடியும். இல்லைன்னு சொன்னா இந்த நாடு பாதுகாப்பற்ற நிலைக்கு கொண்டு செல்லப்படும். இந்தியா உலகத்திலேயே ஹிந்துக்கள் ஓரளவு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய, இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நாடுன்னு சொன்னா இந்தியான்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னும் பதினைந்து வருடங்களில், இருபது வருடங்களில் இதுவும் காணாமல் போகும் என்ற அபாயம் வந்து கொண்டிருக்கிறது. ஹிந்துக்கள் யோசித்து பாருங்கள்.